என் காதலை சொல்லுகிறேன். இப்ப பாரு, இந்த பாட்டை கேட்டு இந்த இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தலைக்கு 100 100 அன்பளிப்படுத்தி என்கிட்ட கொடுப்பா அவர்.
ஆ அப்படியா? ஏன் காசு கேட்குறிய? வேற கழுத்தில் காதில் இருக்கிறதெல்லாம் கேட்க வேண்டியதானே?
நோ அப்செக்ஷன்
ஆ, நோ அப்ஜெக்ஷனா?
ஏப்பா காலில் கிடக்கிறதுங்க கேட்க முடியானே.
இருக்கிறத தரேன்.
செருப்பு செருப்பு கிடக்குல,
ஏய் கொலுசு இருக்கும்ல, செருப்புக்கே போறேன். அந்த பிள்ளைட்டு கொலுசு கலாம் இவன் திட்டம் போடுறேன். ஹலோ, சந்தில சிந்து பாடம் நினைக்கிறான் பாவேன். என் பேரை சொல்லி ஏதோ பண்ண பார்க்கறான்டாவன். இருக்கட்டும், போயிட்டு போறா. இவள் என்ன பெண்ணா இல்லை? என் காதல் சொல்லுகிறேன். எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அம்மா கீதாமா அப்படியா?
ஆமாம்
அப்பா அப்பா. ஹலோ, பெத்த தாய் காண்டி சாகலாம். அதில் ஒரு காரணம் இருக்கு. 10 மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்ததுக்காண்டி, இவளுக்காண்டி என்ன மயத்துக்கு நம்ம சாகணும்? இந்த பழைய நெடுவையில் உள்ள பெண்கள் தாய்மார்களுக்கு பூரா அந்த பாடலை டெடிகேட் பண்ணுகிறேன்.
டெலிகேட் பண்ணுங்க.
அதான் அந்த பாட்டு உங்களுக்காண்டி தான் பாடுறேன். அன்பளிப்பு தள்ள எல்லாருக்கும் வவுத்தால நாளைக்கு காலையில் புர்ரு புர்ருன்னு போகும் பாரு.
ஐயா ஐயா, அன்னதான சாப்பாடு
இங்கிட்ட ஒரு அண்ணன் பாட சொன்னார். எங்க காசு எங்க?
அது போச்சு.
ஹலோ ஹலோ, தலையை கவுந்துக்கிட்டேன். ஹலோ, கெயின் லேசா சார் பையனு லேசா ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். ஹலோ ஹலோ, அப்படி இருக்கு. குறைச்ச அந்த பாட்டு முடிகிற வரையும் குறைச்சோம். சூப்பரா என் தங்கம், என் சாமி, எங்கடா இருந்த? சென்னையிலையா? நீ ஒவ்வொரு ஊரும் நடந்துக்கு போகும்போது என் கூட வந்துரு சாமி. அங்கிட்ட அங்கிட்டும் காசு எவன்கிட்ட பிச்சை புடுங்குறேன்னு தெரியல. கொண்டாந்து கொண்டாந்து அண்ணன் கொடுக்குற மாதிரி. நீ நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும்டா.
தம்பி, அண்ணன் நான் உனக்கு ஒரு குச்சி மிட்டாய் தரேன்.
எங்கிட்ட
ஆ ஆ
ஈஸ்வரமூர்த்தி ஆடியோஸ், பழைய நெடுவயல், கப்ளிங் ஓஸ் பயல்கள் கொடூரமா. ஹலோ, சரி இருக்கட்டும்பா. உங்களுக்கு அதுக்குள்ளேயும் கப்ளிங் தேவைப்படுது. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏ அவன் கிறுக்கு பையன் மாதிரி பேசிட்டு இருக்கேன், நீங்கள் ஏடா அப்படி பண்ணிட்டு இருக்கிய?
ஹலோ,
ஆ
நிலைமை அப்படி போயிருச்சு, என்ன பண்றது?
அதான் பயலில் கெடுக்கிறே வந்த ஐயா.
யாரையும் சொல்லி கோளாறு இல்லை. எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கிட்டையே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வாம்மா, ஏ அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆச அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே ஏ ஆச அம்மாவே, செல்ல மக வந்து இருக்கே கண் முழிச்சு பாரம்மா, சின்ன மக வந்து இருக்கே வாய் திறந்து பேசம்மா, நெஞ்சு பட படக்க ரத்தம் தூடி துடிக்க, நெஞ்சு பட படக்க ரத்தம் தூடி துடிக்க, செல்ல மக வந்து இருக்கே வாய் திறந்து பேசம்மா, சின்ன மக வந்து இருக்கே வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ அம்மா, என்னாச்சோ
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயாச்சோ,
என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்ன நம்ம நான் நினைச்சு பயந்தே போனேம்மா, பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்தில சாஞ்சிட்டியோ என்னன்னு சொல்லம்மா, கடைசிய பிறந்தவனு குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி பையன் வந்திருக்கே பேசாம கிடக்கிறியே, கடைசிய பிறந்தவனு குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி பையன் வந்திருக்கே பேசாம கிடக்குறியே, என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட, என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்து இருக்கே கண் முழிச்சு பாரம்மா, செல்ல மக வந்து இருக்கே வாய் திறந்து பேசம்மா.
கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம இளவரத்த ஆத்தானி எங்கேன்னு கேக்குதம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம இளவரத்த ஆத்தானி எங்கேன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலிலே வாலாட்டி நிக்கிறம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரிகுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரிகுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்தில நீ வளர்த்த மாமரமும் காட்சி இப்போ தொங்குதம்மா, நீ மறிக்க எங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை, என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆச அம்மாவே.
சின்ன மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. நெஞ்சு பட படக்க ரத்தம் துடி துடிக்க, நெஞ்சு பட படக்க ரத்தம் துடி துடிக்க, செல்ல மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. சின்ன மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. சின்ன மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. சின்ன மக வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. நன்றி. எனக்காக கைதட்டி பெருமை சேர்த்த என் உயிரில் மேலான அன்பு ரசிகர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். சரி, யாருக்கிட்டையும் 10 பைசா இல்லை, போயிட்டு வர.
ஹெட் ஹெட்.